அதிக சன நெரிசல் மிக்க Bondi கடற்கரையில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கருப்பு உடை அணிந்திருந்த துப்பாக்கிதாரிகள் Bondi கடற்கரைக்கு செல்கின்ற சிறியதொரு பாலத்திலிருந்து துப்பாக்கி பிரயோகத்தினை முன்னெடுத்தனர். Bondi பூங்கா விளையாட்டு மைதானத்திலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் குறித்த பாலம் அமைந்துள்ளது. குறித்த பாலத்திலிருந்தே இரண்டு துப்பாக்கிதாரிகளினால் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கோர சம்பவத்துக்கு மத்தியில் அந்த இடத்திலிருந்த ஒருவர் துப்பாக்கிதாரியுடன் சண்டையிட்டு அவரது துப்பாக்கியை பறிக்கும் வீடியோ சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த துணிச்சலான நபர் மரம் ஒன்றின் பின்பாக ஒளிந்து கொண்டு திடீரென துப்பாக்கிதாரி மீது பாய்ந்து துப்பாக்கியை பறித்து துப்பாக்கிதாரி மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளார். கடற்கரையில் சுமார் 50 தடவை துப்பாக்கிச்சூட்டு சத்தங்கள் கேட்டதாக சம்பவ இடத்திலிருந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். நியூ சவுத் வேல்ஸ் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்தவர்களில் துப்பாக்கிதாரி ஒருவரும் அடங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். Bondi கடற்கரையில் துப்பாக்கிச்சூடு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதால் அந்த பகுதியை தவிர்க்குமாறு போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
We've heard reports that in fact one of them has been shot by police.